எங்கே கிளம்பிட்டா? ஸ்கூலுக்கா? ஸ்கூலுக்கா போகிற? பால்வாடி போறியா? எல்கேஜி போறியா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போறியா? பால்வாடி ஆரம்ப பள்ளி. ஆ, ஆரம்ப பள்ளிக்கு தான் ஃபஸ்ட்டு போகணும், சரியா? சரி, டீச்சரை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவா? குட் மார்னிங் சொல்லணும். குட் மார்னிங் சொல்லு. குட்டாயா? அப்பா தண்ணியா? தொடாத, வீலெல்லாம் தொடக்கூடாது. வண்டியில் வீலெல்லாம் தொடக்கூடாது. அதெல்லாம் எங்கெங்கே போய் வருது, அழுக்கு இருக்கும், சரியா? கையெல்லாம் கழுவிடணும். சரி, குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் டீச்சர் சொல்லு. சரி, அங்கே போய் என்ன படிப்ப? அம்மா பார்த்து சொல்லு, என்ன படிப்ப? ஏபிசிடி. ம், ஏபிசிடி தெரியுமா உனக்கு? தெரியாது? அம்மா சொல்லி கொடுத்துருக்கேன். தெரியும் சொல்லணும், தெரியாதுன்னு சொல்லவே கூடாது. சொல்லு, ஏபிசிடி சொல்லு. ஆ, திரும்பவும் பேக்கை பார்ப்போம். ம், தப்பாக போட்டியா? ஏன் கரெக்டாக தானே போட்டு விட்டேன். இந்தா, இந்த கை காட்டு ஃபஸ்ட்டு. ம், அப்புறம் அந்த கை. பாய் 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 சொல்லு அம்மாக்கு. சாப்பிடாம போகிற? சாப்பிடல? சாப்பிடணும்ல, அப்போ தானே தெம்பா படிக்கலாம். வா, டீச்சரே பத்து மணிக்கு தான்டா வருவாங்க. என்னையா கவி? சே, பிள்ளைக்கு ஸ்கூல் போக ஆர்வம் வந்துடுச்சு. ஸ்கூல் கிளம்பிட்டால. எல்லாரும் போவோம், அவனும் ஆசைப்படுறான். வா, டீச்சர் பத்து மணிக்கு தான் வருவாங்க, வா. நம்ம ஒரு ஒம்பதரை போல் போவோம்ப்பா. ஐயோ, ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி நிற்கிறானே. சரி வா.
அக்காட்ட சொல்லு ஸ்கூல் போகிறேன்னு. அக்கா ஸ்கூல் போகிறேன், பாய் பாய். வா, அனுப்பிட வேண்டியதுதான் ஆளா. கவி, ஓய், அங்கே என்ன பண்ணுற? மாடிக்கெலாம் போகக்கூடாது, வா. தனியெல்லாம் மாடிக்கு போகக்கூடாது, அம்மா வந்தால் தான் போகணும். வா. அதில் ஏறாத, பூச்சி இருக்கும், ரொம்ப நாளாக இருக்குது. ஆ, உள்ளுக்குள்ளே இருக்கான் தெரியாது, வா. சின்ன சின்ன பூச்சி இருக்கும், ரொம்ப நாளாக இருக்குல்ல, வா வா, இங்கே வா, இங்கே வா. நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஸ்கூல் கண்டிப்பாக போகணுமா? இங்கே பாரு அம்மாவா, ஸ்கூல் கண்டிப்பாக போகணுமா? ஏபிசிடி சொல்லு. கரெ ஏபிசிடி தப்பு இல்லாமல் சொல்லு. அப்பாவா? ஏபிசிடி ஏபிசிடி முழுசாக சொல்லிட்டேன்னா நான் இப்போவே கூட்டிகிட்டு போயிடுவேன்டா. ஏ ஏ சொல்ல சொல்ல சொல்லு. A B B C D E F G H I. என்னை பார்த்து பேசுகிறா. I J K L M M M N O P Q R S S T U U V V V W X X Y Y சொல்லு. Y Z. நீ ஒழுங்கா சொல்லலை, அப்போ இன்றைக்கி இன்றைக்கி ஸ்கூல் போகல நம்ம. இன்றைக்கி ஸ்கூல் போகல, சரியா? ஒழுங்கா சொன்னால் தான் கூட்டிகிட்டு போவேன். நீ இன்றைக்கி சரியாக சொல்லலை, இன்றைக்கி ஸ்கூல் கட்டு. நாளைக்கு கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னா நாளைக்கு உன்னை கூட்டிகிட்டு போவேன். பாய்.